பாராட்டுகள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். நம்ம HSV, CMV, rubella, toxoplasma, TPHA, VDRL இந்த மாதிரி எண்ணில் அடங்கா பலவிதமான பால்வினை நோய்களை பற்றி நிறைய விதமான விழிப்புணர்வு கொடுத்துருப்போம். அதுக்கு என்ன பரிசோதனை, சரியான பரிசோதனை எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருப்போம். வீட்டு குறிப்புகள் நிறைய சொல்லியிருப்போம். காய்கறி மருத்துவங்கள் நிறைய சொல்லியிருப்போம். பழங்கள் பற்றி நிறைய சொல்லியிருப்போம். இயற்கையான மூலிகைகள் பற்றி நிறைய விஷயங்கள் இதில் போட்டிருப்போம். எப்படி வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து தங்களை வந்து மேம்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவை வந்து நம்ம சேனலில் போட்டிருப்போம். இதை வந்து பல பேர் வந்து இன்றைக்கி இந்த மாதிரியான பால்வினை நோயில் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டு கடுமையான பிரச்சனைலாம் மாட்டியிருக்காங்க. இப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ கல்யாணம் பண்ணணும்னா என்ன பண்ணுறாங்கனாக்கா, இன்றைக்கி சமயத்தில் ஜாதகம் கேட்குறாங்க, இவ்வளோ பவுன் நகை போடணும்னு சொல்லிட்டு வரதட்சணை கேட்குறாங்க. ஆனால் ஒரு ஆண் சரியான ஆணா, ஒரு பெண் சரியான பெண்ணான்னு சொல்லிட்டு அவங்களுடைய உடல் கூறு ஆய்வு, பிளட் டயக்னாசிஸ் ரிப்போர்ட்டை தான் கேட்கணும் இன்றைக்கி. அப்பேற்பட்ட ஒரு மோசமான காலநிலையில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். மேலை நாட்டு கலாச்சாரத்தில் வந்த ஒரு அவதி. இன்றைக்கி டெக்னாலஜியில் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் நம்ம போயிருக்கோம். எல்லா விஷயத்துலையும் நம்ம என்ன பண்ணுறோம், மேலை நாட்டு கலாச்சாரத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த செக்ஷுவல் கலாச்சாரத்துலேயும் மேலை நாட்டு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறதுனால வரக்கூடிய மேலை நாட்டு நோய். நிச்சயமாக 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி HSV, CMV, rubella, toxoplasma, VDRL, TPHA சொல்லக்கூடிய பலவிதமான எண்ணில் அடங்காத நோய்கள் இல்லை. இன்றைக்கி கலாச்சார ஒழுங்கு சீர்கேட்டில் இந்த மாதிரியான நோய் வந்துடுச்சு. இந்த மாதிரியான நோயை முழுசாக 100% குணப்படுத்தி சயின்டிஃபிக்காக இப்படி வந்தீங்க, இப்படி குணம் ஆயிட்டீங்கன்ற ஒரு டிக்ளரேஷன் பண்ணக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டை எந்த மருத்துவர், எந்த டாக்டர்கிட்டையும் இல்லை. ஒரு தமிழனா தங்க தமிழ் மருந்து கொடுத்து நம்ம ஒரு ப்ராப்பரான ஒரு ரிசல்ட்டை காமிக்கிறோம். 100க்கு நல்ல குணம் கொண்ட ஒரு ஆள் ரிப்போர்ட்டை கொடுத்துருப்பார். அந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்தா பல ரிப்போர்ட்டுகள் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்குங்க. தங்க தமிழ் மருந்துனா என்னன்னாக்கா, தங்கம் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகும்.
ஏன்னா அது எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு விஷயம். அதே போல தான் நம்முடைய தங்க தமிழ் மருந்து என்ன பண்ணுனாக்கா, தமிழ்நாட்டில் அவதரித்து இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு பல குடும்பங்களை வந்து குணப்படுத்தி சந்தோஷப்படுத்துது. எந்த அறிவியல் மூலமாக இந்த பிரச்சனையை பார்த்து இதுக்கு குணப்படுத்தவே முடியாது, திருமண உறவுன்றது ஆகாது, குழந்தையின்மைன்றது நடக்காது, மீறி குழந்தை பிறந்தா குழந்தைக்கு இந்த பிரச்சனை வந்துடும், நீங்கள் வந்து சரியான ஒரு வேலைக்கு போக முடியாது, ஒரு அங்கீகரிக்கப்பட முடியாத எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஒரு சாமானியனாக இருக்கிறதுக்கு அங்கீகாரமே இல்லை அப்படின்ற கொடுத்த அறிவியல் ரீதியாகவே இன்றைக்கி நீங்கள் முழுசாக குணமாயிட்டீங்க, சுத்தமாக குணமாயிட்டீங்க, திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் பண்ணலாம், நல்ல ஆரோக்கியமான குழந்தையை பெற்றுக்கலாம், நல்ல ஒரு ப்ராப்பரான குட் சேலரி உள்ள ஜாபுக்கு போகலான்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொன்ன சயின்டிஃபிக் ரிப்போர்ட் இன்றைக்கி முடியும்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்குற வகையில் நம்ம சிறந்த மருத்துவத்தை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஆங்கில மருத்துவத்தை இன்றைக்கி தலை மேலே வச்சுன்னு ஆடக்கூடிய அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா மற்றும் எண்ணில் அடங்கா மேலை நாடுகளுக்கு நம்ம மருந்து உள்ளே போயிட்டு இருக்குது. எல்லோரும் சூப்பராக குணமாயின்னு இருக்காங்க. அதுக்கான ட்ராக்கிங் ஷீட்டு நம்ம சேனலில் இருக்கு, போய் பார்த்துக்குங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே சில தற்கூரிகள் இருக்குது. ஐயோ, இந்த நோய்க்கு உலகத்துலேயே மருந்து இல்லையே, இது எப்படி குணப்படுத்த முடியும், இதுக்கு மருந்தே இல்லையே அப்படின்னு சில அதிக புத்திசாலித்தனமான ஆங்கில மருத்துவர்கள் இருக்காங்க. நம்ம தான் HSV, CMV, rubella, toxoplasma, TPHA, VDRல்னு ABCடியை மாற்றி மாற்றி பேர் வச்சிருக்குமே. ஆனால் சித்தர்கள் அப்படி பேர் வைக்கவே இல்லையே. சித்தர்கள் வச்ச பேர் ஒரே ஒரு பேர் மேகவெட்டை. மேகவெட்டைக்கான சிறப்பான மருந்து கொடுக்கும்போது என்ன ஆகுது? எல்லாம் காணாமல் போயிடுது. சொல்கிறது புரியுதுங்களா? ஆனால் அந்த மருந்து என்னன்னு தெரியாம தான் இன்றைக்கி பல சித்த மருத்துவர்கள் பல விஷயத்தில் வந்து தேடிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. தங்கம் செஞ்சிடலாமா, வெள்ளியை செஞ்சிடலாமா அப்படின்னு சேர்ந்து சுற்றின்னு இருக்காங்க. தங்கத்தை விட மேலான இந்த மருந்தை கொடுத்தா சூப்பரான ஒரு ஆரோக்கியமான அவனோட வாழ்க்கையை நல்லாவும், அந்த பணத்தை வச்சு நீங்கள் தங்கமும் செஞ்சுக்கலாம், தங்கம் வாங்கிக்கலாம், கவர்மெண்ட்டு டேக்ஸை பே பண்ணி தங்கமும் வாங்கிக்கலாம். தங்கத்தை செய்யக்கூடிய மருந்தை மட்டும்தான் என்ன பண்ண முடியும், கிருமிகளை ஓட விட்டு காலி பண்ணி கிளியர் பண்ண முடியும். அப்போது அந்த அளவுக்கு மேன்மையான மருந்து தான் நம்முடைய தமிழ் பாரம்பரிய தங்க தமிழ் மருந்து. இந்த தங்க தமிழ் மருந்தை அனுபவித்து நான் சொல்லக்கூடிய பத்திய முறைகளை பயன்படுத்தி பலனடைஞ்சவங்க எண்ணில் அடங்காதோர், எல்லாருமே கடவுளோட ஆசி பெற்றவங்க.
பணத்தை வச்சு ஆரோக்கியத்தை விலைக்கு வாங்க முடியாது. சொன்னதை தெளிவாக கவனிச்சிக்கிங்க. உலக அளவில் யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ என்னுடைய நம்பருக்கு உங்களுடைய ரிப்போர்ட் அனுப்பி விடுங்க. நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை மேம்படுத்துங்க. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய லேபில் வந்து சேம் மெத்தட் அந்த டெஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு குணம் ஆகிட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. இந்த சரியான நேரத்தை நமக்கு கொடுத்த இந்த இறைவனுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.